எல்லாம் வல்ல வேதநாயகி உடனுரை நஞ்சுண்டேச பெருமானுடைய அருட்கருணையினாலே இன்றைய தினம் எழுபதாவது சோமவார வழிபாடு. இந்த எழுபதாவது சோமவார வழிபாட்டிலே இன்றைய தினம் அற்புதமான ஒரு பிரதோஷ நாளாக இறைவனுடைய திருவருள் கூட்டியிருக்கிறது. இன்றைய தினம் சென்ற திருத்தல யாத்திரையிலே ஒரு சில தலங்களிலே திருமுறை பாடுவதில் சற்று முடியாத சூழ்நிலை ஏற்பட்டது. ஒரு சில தலங்களிலே திருமுறை பாட வேண்டும் என்று சொன்னால் அந்த தலங்களிலே முன்கூட்டியாக நாம் அனுமதி பெற வேண்டிய ஒரு காலகட்டம் இன்றைய நிலையிலே இருந்து வருகிறது. ஏதாவது ஒரு தலத்திலே நாம் சென்று திருமுறை பாட வேண்டும் என்று சொன்னால் இந்த அனுமதி பெற்று பாடக்கூடிய ஒரு சில தலங்களிலே பாட இயலாத காரணத்தினாலே அந்த தலத்தினுடைய பதிகத்தை இங்கே எழுந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய அப்பர்மடத்து பெருமானுடைய திருவடி நிழலிலே அமர்ந்து விண்ணப்பம் செய்து அந்த தலத்தினுடைய இறைவனை நாம் புகழ்ந்து பாடி அருளை பெறுவதாக நான் நினைத்துக் கொண்டு இப்பொழுது திரு மயிலாப்பூர் என்று சொல்லக்கூடிய தலத்திலே திருஞான சம்பந்த பெருமான் அருளி செய்த பூம்பாவை பதிகம் என்று சொல்லுவார்கள். அந்த பூம்பாவை பதிகத்தினை இப்பொழுது நாம் விண்ணப்பம் செய்து ஞானசம்பந்த பெருமானுடைய குருவருளும் கபாலீஸ்வர பெருமானுடைய அருளும் இங்கே எழுந்து அருள்பாலித்துக் கொண்டிருக்கக்கூடிய நஞ்சுண்டேச பெருமானுடைய அருளும் நாம் பெற இருக்கின்றோம்.